Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு ஆறு ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த பூமி பற்றி பார்க்குறோங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா அறுநூறு அடி வருங்க. கட் ரோட்டில் பஸ் ரூட்லேயே இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே பூமி இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் பூமி இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க. இதில் நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து வேணாலும் மூணு ஏக்கரை பிரித்து வாங்கிக்கலாங்க. மூணு ஏக்கர் வேணாலும் இதில் வாங்கிக்கலாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தி நாலு லட்ச ரூபா தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி வந்துருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ஒரு நாலு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three.